திருநெல்வேலி ஜங்ஷன் அண்ணா சிலை அருகிலும் வண்ணார்பேட்டை சந்திப்பிலும் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யப்பட்டது. அஹ்மதிய்யா முஸ்லிம் ஜமாஅத்தின் தொண்டு அமைப்பான ஹியூமானிட்டி ஃபர்ஸ்ட் உலகெங்கிலும் பல்வேறு மக்கள் நலப்பணிகளை செய்து வருகின்றது. உலகம் முழுவதிலும் 700க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் மற்றும் பல மருத்துவமனைகள் நிறுவி ஏழை எளிய மக்களுக்கு இலவச கல்வி, இலவச மருத்துவம் போன்ற சேவைகளை செய்து வருகின்றது. முழு உலகிலும் எங்கோ இயற்கை பேராபத்துகள் வந்தாலும் அல்லது போரினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு வேண்டிய அனைத்து வகையான உதவிகளையும் இந்த அமைப்பு தொடர்ந்து செய்து வருகின்றது. இன்று இந்த அமைப்பு சார்பாக நாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நலத்திட்ட பணிகள் செய்யப்பட்டன. அதன் அடிப்படையில் திருநெல்வேலியில் அந்த அமைப்பின் உறுப்பினர்கள் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி சாலை விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் சாலை விழிப்புணர்வு கருத்துக்களை கொண்ட துண்டு பிரசுரங்களை விநியோகித்தும் மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஏ நாசிர் அகமது, மேலப்பாளையம் தலைவர் SSH Mohammed Lebbai, humanity first அமைப்பின் திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பாளர் சம்சுல் ஆலம், முதியோர் அணி தலைவர் SMS Siddique Al Abdul Kader, இளைஞரணி தலைவர் ஏ அப்துல் ரஹீம், மௌலவி MP Tahir Ahmed, ஏ சீர் அகமது ஆகியோர் கலந்து கொண்டனர்.